ஏட்டி இந்த கீழே இறங்குக்கு வேற எங்கேயும் சுத்து பாத்திரம் இருந்தா சொல்லிட்டி, நான் அப்படி வாரேன்.
ஏக்கா நீங்க சுத்திட்டு வர்றதுக்குள்ள அந்த மூட்டையை வேற யாராவது சுத்திட்டு போயிருவாவே.
ஏட்டி மல்லிக்குட்டி, கண்ணை மூடிட்டு ஒரு ஊர்ல உருண்டுருட்டி கீழே வந்துருவா.
ஏக்கா அடிக்கடி பட்டுருக்கா, நான் படுத்துட்டேன்னா பிள்ளைகள பார்க்க ஆள் இல்ல.
ம் மல்லிக்குட்டி அரகுற அரகுற அரகுறான்னு சொல்லிட்டு அப்படியே உருண்டு வந்துரு.
யார் ராணியக்கா நீங்களும் இப்படி பண்றீங்க?
ஏ பறவை என்ன பண்ண சொல்லுதா? ஆ கண்ணை மூடிட்டு ஒரு குதி குதி. ஆமா சும்மா நின்னுட்டே இருப்பா. ஏக்கா அப்ப கொஞ்சம் பொறுங்க, இந்த எங்கனையாவது பழைய துணி இல்லைன்னா வேற ஏதாவது கம்பு ஏதாவது கிடக்குதான்னு பார்த்துட்டு வாரேன்.
ஏட்டி நெட்டூஸ், அது எதுக்கு டீ?
ஏக்கா அப்படி ஒரு துணியை கொடுத்தோம்னா அது பிடிச்சு பிடிச்சு அப்படியே இறங்கிடுவாள்ல.
பரவாயில்லையே, உன் மூளெல்லாம் வேலை செய்தே.
ஏ போ போ, சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஏட்டி நீ அது வரைக்கும் ட்ரை பண்ணு. வலது காலை முன்னாடி வை, இடது காலை பின்னாடி வை, நடந்து வா பாப்போம். அப்படி முடியலன்னு வச்சுக்கோ, ரெண்டு காலையும் தூக்கிரு, உருண்டு வா.
நான் எப்படி வர மாட்டேன், சுத்து பாதை இருந்தா சொல்லுங்க, நடந்துதான் வருவேன்.
ஏட்டி நீ சுத்திட்டு வர்றதுக்குள்ள அந்த மூட்டை எவனாவது எடுத்துட்டு போறான், நம்மளுக்கு நாம தான் போட்டு விட போறோம் பாத்துக்க. ஏக்கா இந்த துணியை போடுதேன், அதை பிடிச்சி எப்படியாவது இறங்கி வாங்க.
ஏட்டி இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இவ்வளோ பெரிய துணி உனக்கு எப்படி டீ கிடச்சிச்சி?
ஏக்கா இந்த பழைய துணியெல்லாம் தூக்கிட்டு வீசிட்டு போயிருப்பாவுல, அதுக்குள்ள போய் கையை விட்டேன், ஒன்று சிக்கிச்சி, சரின்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
சீ கர்மம்.
பிறகு என்ன செய்ய சொல்றியே? நம்ம இங்கேருந்து போகிறதுக்குள்ள அந்த மூட்டையை வேற யாராவது தூக்கிட்டு போக போறாவ, நீங்கள் வேணா பாருங்க.
சரி சரி துணியை வீசு, மல்லிக்குட்டி இறங்கட்டும்.
ஏக்கா இந்த துணியை பிடிச்சி எப்படியாவது இறங்குங்கக்கா.
ஏட்டி பைத்தியக்காரி, நான் என்ன மேல மாடியிலே தொங்கிட்டு இருக்கேன் துணியை பிடிச்சு இறங்குக்கு. இதுல இருந்து எப்படி டி துணியை பிடிச்சு இறங்க முடியும்?
ஏக்கா என்னக்கா சொல்றிய?
ஏட்டி மல்லிக்குட்டி, அப்போ ஒன்று பண்ணு, அந்த துணியில் ஏறி உட்காருட்டி, நாங்கள் சருட்டுன்னு பிடிச்சு இழுத்துடுறோம்.
ஏ ஆமா, இது ரொம்ப நல்ல ஐடியா. நீ வந்து உட்கார்ந்தா மட்டும் போதும்.
இக்கா பார்த்து மெதுவா இழுங்கன்னக்கா.
ஏ ஆட்டோமா, நீ வந்து உட்காரு.
கடவுளே, எங்கனே உளுந்து அடிக்கடி மட்டும் பற்றக்கூடாது. நான் படுத்துட்டேன்னா என் பிள்ளைகளுக்கு சோறு பொங்கி கொடுக்குது யாரு?
ஏக்கா ரெடியா?
ஆ ready D.
ஏ என்ன இழுக்கு சொன்னா முக்கிட்டு கிடக்கா? ஏக்கா அதை முக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, ரெண்டு பேரும் வந்து ஆளுக்கு ஒரு கை பிடிங்கக்கா. ஏ ஸ்மைலி வா, ஆளுக்கு ஒரு கையை பிடிக்கணுமா, போய் பிடிப்போம். ஏன் நீ பிடிக்க சொன்ன மாதிரி பிடிச்சாச்சி, டக்குன்னு பிடிச்சி இழு.
ஆமாட்டி சீக்கிரமா இழு போவோம்.
ஆமா ரெண்டு பேரும் என்ன பண்றிய?
ஏட்டி நீ தானே ஆளுக்கு ஒரு கையை பிடிக்க சொன்ன.
சோ கடவுளே, நான் தான் பைத்தியம் நினைச்சேன், நம்ம கூட இருக்கிறது பெரிய பைத்தியமா இருக்கு. ஏய்யா ஏக்கா துணியில ஆளுக்கு ஒரு கை பிடிங்கன்னு இழுக்க முடியலன்னு சொன்னேன். ஓ நீ அப்படி சொன்னியா?
ஏட்டி சொல்றத தெளிவா சொல்லாண்டாமா.
ம் ம் தெளிவா சொல்லிட்டாலும் துணி எப்படிங்கக்கா?
ம் சின்ன வயசுலலாம் தென்னை வழியில உட்காந்துட்டு ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டே போவாங்க. அந்த விளையாட்டு நல்லா இருக்கும். எனக்கு உடனே அந்த விளையாட்டு தான் ஞாபகம் வருது. யாரெல்லாம் அந்த விளையாட்டு விளையாடுறீங்க இருந்தீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
மல்லியக்கா பிடிச்சுக்கிடுங்க, ஒரே இழுதான் இழுத்து போட்டுருவோம்.
ஏட்டி இவளா மெதுவா இழுங்கட்டி, பயமா இருக்கு.
ஏ பயப்படாத, பயப்பட்டா நம்ம எதையும் சாதிக்க முடியாது.
ஏட்டி ஒரு அழுக்கு மூட்டையை போய் எடுக்கிறதுக்கு என்னென்ன வசனம்லாம் நீ பேசிக்கிட்டு திரியிறா பத்தியா?
ஏ சும்மா இருமா, எல்லாரையும் வந்து ஊக்கப்படுத்தணும், அப்பதான் வந்து அவங்க முன்னேறி வருவாங்க.
ஆமாட்டி, ஊக்கப்படுத்தணும் இல்லைன்னா பதப்படுத்தணும்.
ஏக்க முத ரெண்டு பேரும் என்ன இப்படி போட்டு பாடாப்படுத்துறதை நிப்பாட்டுங்க. மல்லியக்கா பிடிச்சுக்கிடுங்க. இழுங்க.
ஐலேசா ஐலேசா ஐலேசா.
ஐலேசா ஐலேசா ஐலேசா. ஏக்க இன்னும் கொஞ்சம் தான். ஆ ஏ பக்கம் வந்துட்டா, பக்கம் வந்துட்டா.
ஐயோ இக்க பாத்து, மெதுவா மெதுவா.
ஏ அதான் பக்கம் வந்தாச்சே, பரவாயில்ல என்ன மெதுவா மெதுவா. இக்க இக்க
அட பாவிங்களா, உங்களுக்குலாம் நான் என்ன பண்ணேன்? இப்படி கூட்டிட்டு வந்து காலை வாரி விட்டியலே.
இக்க சாரிக்கா வியானோன்னு பண்ணலக்க, பக்கத்துல வந்தோன்னு வேகமா இழுத்து விட்டேங்க.
நல்ல வேலை நம்ம வேகமா இழுத்து விட்டதை கவனிக்கல.
ஏ பரவாயில்ல பரவாயில்ல, ஏந்தி, இதுவா முக்கியம், அந்த மூட்டை தான் முக்கியம். ஏந்தி ஏந்தி ஏந்தி. ஏக்கா அடி ஒன்றும் பெருசா படலல்ல?
ஏன்டி மறுபடியும் இழுத்து விடுறீங்கயா?
ஏக்கா தெரியாம நடந்துட்டுக்க, மன்னிச்சுக்கிடுங்கக்கா.
ஏட்டி பரவாயில்ல, வா போவோம்.
ஆமாக்கா வாங்கக்கா போவோம், பரவி யாராவது எடுத்துட்டு போயிருவாவோ.
ஒருத்தி இங்க அடிபட்டு கிடக்கா, அதெல்லாம் முக்கியம் இல்ல.
ஏக்கா அப்படிலாம் இல்லக்கா, நாங்க அப்படி நினைப்போமா?
சரி நடங்க.
ஏட்டி நெட்டூஸ் வந்ததுல இருந்து நடந்துட்டு தான் இருக்கோம், அது எங்க இருக்கு?
பொறுமைக்கா பொறுமை, பக்கத்துல வந்துட்டோம். ஏக்கா இந்த இருக்கு பாத்தியலா பண ஓலை. ஏ என்ன மூட்டையை காட்டுறேன்னு பண ஓலையை காட்டுதா? முழுசா சொல்றது கேளுங்கக்கா, யாரையும் எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு தான் இந்த பண ஓலையை போட்டு மூடி வச்சுட்டு வந்தேன்.
ம் பரவாயில்லையே, உனக்கு மூளைலாம் வேலை செஞ்சிருக்கே.
ஏட்டி எனக்கு சந்தேகமாயே இருக்கு, நீ பொய் சொல்றியா உண்மையை சொல்றியா?
ஏக்கா நான் பொய் சொல்றேன்னா நினைக்கிய, இந்த இருங்க.
அப்படி இல்லட்டி, விளையாட்டுத்தனமா எதுவும் ஏமாத்தி எதுவும் கூட்டு வந்துடக்கூடாது பத்தியா, அதான் கேட்டேன்.
ஏக்கா அதுக்குன்னு இவ்வளவு தூரம் இப்படி கூட்டு வருவேனாக்கா? இருங்கக்கா நான் இப்ப உங்களுக்கு காட்டுதேன். ஏ இரு, உன் உதவிக்கு நானும் வாரேன். ஏக்கா பாத்தியலா, நான் பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லலே.
ஏட்டி ஆமா, ரெண்டு மூட்டை கிடக்கு.
ஏட்டி மல்லிக்குட்டி, ஒருவேளை ரெண்டாயிரம் ரூபா நோட்டா இருக்குமோ?
எக்க தெரியலையேக்கா.
ஏ இப்படியே பேசிட்டு இருந்தா ஒரு வேலையும் ஆகாது, அதை எடுத்து பிரிச்சு பாப்போம்.
ஏட்டிவலா நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க, நம்ம இங்கே பிரிச்சு பார்த்தோம்னா அது நல்லது கிடையாது, நம்ம நேராக வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவோம்.
ஏ என்ன சொல்லுதே?
ஆமாக்கா நீங்க சொல்றது கரெக்டு தான். யானம் பார்த்துடுங்க, நம்ம இங்க வச்சு பிரிக்க போய் வேற யாரும் அதை பார்த்தா வச்சுடுங்க, அது வந்து அப்புறம் வேற யாருக்கிட்டே சொல்லிடுவாவோ பார்த்துடுங்க. இல்லைன்னா ஆம்பளை ஆட்கள் வேற வேற ஊர் ஆம்பளை ஆட்கள் ரொம்ப கரடு முரடான ஆட்கள்னா நம்மளை அடிச்சு போட்டு அதை அப்பிட்டு போறது கூட வாய்ப்பு இருக்குக்கா.
ஏட்டி நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஏன்னா பறவு இந்த பாதைக்கு ஏதாவது ரைடு கீடு போகிறதுக்கு போலீஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம அந்த நேரம் பிரிப்போம். அப்புறம் அவைய பார்த்தோன்னா நம்மளை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுறக்கூடாது பத்தியா?
ஏக்கா அப்படிதான் செய்வாங்களோ?
ஆமாட்டி, இந்த மாதிரி ஏதாவது கிடச்சுன்னா மொதல் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் போய் ஒப்படைக்கணும். நம்ம அதை மீறி இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அப்புறம் போலீஸ் தான் பிடிக்கும்.
ஏக்க சும்மா இருங்க, மல்லியக்கா பயந்துருவாவோ.
ஏட்டி மல்லிக்குட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்து சினிமாவில் தான் அப்படி நடக்கும், ஆனால் நேர்லலாம் அப்படி நடக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாட்டி நம்ம காத்தோட்டமாக வீட்டில் போய் ஒரு ஃபேன் காற்றுக்கு அடியில் உட்காந்து பிரித்து பார்த்தோம்னா அப்புறம் உள்ள எவ்வளோ இருக்குது, எது எந்தெந்த ரூபா இருக்குன்ட்டு எண்ணி பார்த்து ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலாம்ல. ம் ஆமாம், வெயில் மண்டையை பிளக்குது. முதல் இதை தூக்கிட்டு வீட்டுக்கு போவோம்.
ஏக்கா அப்படியா? ஏக்கா அப்போ உங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போமாக்கா?
ஏட்டி உன் வீடு தான் நல்ல வசதியாக பெருசாக இருக்குட்டி.
ஏக்கா நான் எதுக்கு சொல்லுதேன்னா, அந்த மனுஷனுக்கு திடீர்னு ஆபீஸ் லீவுன்னு வச்சிடுங்க, ஒரு போன் கூட அடிக்காம வீட்டுக்கு வந்துருவாருக்கா. அப்புறம் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா போச்சுல்ல.
ஏட்டி அப்படியா? சரி, அப்போ எங்கள் வீட்டுக்கே போவோம்.
ஏ நான் ஒரு மூட்டையை தூக்குறேன். அப்ப நான் ஒரு மூட்டையை தூக்குவேன்.
ஏட்டிவளா பார்த்து தூக்குங்க, அதுவும் இல்லாம சத்தம் போடாம வாங்க, வேற யாரும் நம்மள பாத்திரக்கூடாது.
ஆ ஆட்டங்க. ஏ அம்மா என்ன கனமா இருக்கு, எப்போ அப்ப நிறைய பணம் இருக்கும்னு நினைக்கேன்.
ஏக்கா ஸ்மைலி அக்கா ஒரு கை வேணா பிடிங்களா?
ஏக்க மல்லியக்கா, தயவு செஞ்சு அவில மட்டும் கை பிடிக்க சொல்லாதீங்க, வேண்டாம், நாங்களே தூக்கிடுவோம்.
ம் சீக்கிரம் ஆகட்டும்.
ஐயோ கடவுளே, ஒரு நோட்டு கிடைச்சாலே எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இதுல வர மூட்டை மூட்டையே கிடைச்சிருக்கு. ஆ ஆமா மல்லியக்கா, நீங்க மொத வேண்டாம் வேண்டாம் எல்லாம் இப்போ வந்து ஒத்துக்கிட்டியே. நீங்க பணம் அப்படி பணம் கிடைச்சுன்னா என்னக்கா பண்ணுவிய?
ஏட்டி நான் என்ன பண்ணுவேனா, எனக்கு ரொம்ப நாளா இந்த ஒரு ஆல் the children clubs அப்படிங்கிற ஒரு ஆசிரமத்துல இருந்து எனக்கு ஃபோன் வந்துட்டே இருக்குட்டி, உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே இது வந்து நான் சும்மா சொல்ல, எனக்கு நிஜம். எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க, அட்ரஸ்லாம் அனுப்புனாங்க, ஃபோன் பண்ணியும் பேசினாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுடுங்க, ஏதாவது ஒரு உதவி, அதாவது காலை சாப்பாடு இல்லைன்னா மதிய சாப்பாடு அந்த மாதிரி ஏதாவது உதவி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் நினச்சேன் சரி நம்ம இந்த வீடியோ போடுறோம்ல, இதில் யூடியூப்லேருந்து காசு வரும்ல, இதை எடுத்து நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு நான் நினச்சேன் பார்த்துடுங்க. ஆனால் எனக்கு அந்த போதுமான வருமானம் இதில் வரல. அதாவது நாங்கள் போட்ட காசே என்ன எடுக்கலை. அதான் அப்படி எனக்கு ஏதாவது காசு இந்த மாதிரி ஏதாவது காசு கிடச்சுன்னா நான் கண்டிப்பாக இப்படி தான் உதவுவேன். ஆனால் வந்து அது என் சொந்த யூஸ்க்கு நான் வந்து பயன்படுத்த மாட்டேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி பரவாயில்லையே.
ஆமாம் ஸ்மைலி அக்கா, நிறைய பணம் இருக்கிறவங்களுக்கு இப்படி உதவி பண்ண மனசு வர மாட்டேக்கு, இப்படி ம உதவி பண்ணுற மனசு இருக்கிறவங்களுக்கு பணம் வர மாட்டேக்கு. கடவுள் எப்படிலாம் சித்து விளையாட்டு விளையாடுறாரு பாத்தீங்களா? ம் ஆமா மல்லிக்குட்டி, நானும் கவனிச்சேன். இந்த பாத்தியா, நிறைய நடிகர்கள் அப்புறம் வந்து கட்சி தலைவர்கள் இவங்கெல்லாம் அனாவசியமா பிரபலமா இருக்கிறவங்களுக்கே உதவி பண்றாங்க. அதாவது காரு அந்த மாதிரி. நான் வந்து யாரையும் குறிப்பிடல. ஆமா, அது வந்து நீங்க இப்படி அனாதை ஆசிரமத்துக்கு ஏதாவது உதவி பண்ணலாம். படிப்பு செலவு, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் செலவுக்கு பண்ணலாம். சரி, ம் அரசியல் பேசி நம்ம என்ன பண்ண போறோம்?
மல்லியக்க, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைக்க. அதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறீள்கிட்ட போதுமான அளவு காசு இல்லை, ஆ நிறைய காசு இருக்கிறகிட்ட உதவி பண்ணுங்கிற மனசு இல்லை. ஆமா, அம்பிட்டு தான்.
ஆமாட்டி, ஆனா ஒரு குறிக்கோளோட இருக்கேன். எப்படியாவது அந்த ஆசிரமத்துக்கு நான் ஏதாவது ஒரு உதவி, ஒரு நேரம் என்னால முடிஞ்சது ஒரு நேரம் சாப்பாடாவது எல்லா குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும் டி.
ஏன் மல்லிக்குட்டி, நீ வந்து எதுவும் ஃபீல் பண்ணாத. ஆமா, நம்ம சேனலு ஆகா ஓகோன்னு பேயி நிறைய காசு வந்து நீ ஒரு நாள் அந்த குழந்தைங்களுக்குலாம் உதவி பண்ணு.
<laughs> ஆமாக்கா, நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன். ஆனா அவ்வளோ யூஸே போக மாட்டேக்கு பத்தியலா.
ம் மல்லிக்குட்டி, நீ கவலைப்படாத. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் ஓகோ ஓகோன்னு போவோம்.
ஆ சரிக்கா.
சரி எக்க, நடப்போம். ரொம்ப நேரம் இதுலயே நின்று பேசிட்டு இருந்தோம்னா வரவிய போறையிலுக்கெல்லாம் நம்ம மேல சந்தேகம் வந்துடும்.
ஆமா ஆமா, நானும் அப்படியே பேசிட்டே நின்னுட்டேன் பாருங்க. இக்க எட்டி நடங்க. எட்டிவிலா பாதி தூரம் வேணா ஆட்கள் மாத்தி விட்டு மாத்தி விட்டு தூக்குவோன்னு கீழே கீழே போட்டு தொலைஞ்சிடாதியோ.
ஏக்க, அதெல்லாம் கவலைப்படாதியே. என்ன நீயாவது வீடு கொண்டு வந்து சேர்த்துருவோம். ஏன் ஆமா, நான் விழுந்தாலும் விழுவனே தவிர இந்த மூட்டை விழாது, கவலைப்படாத.
ஏட்டி, மொத மூட்டையை தூக்கி மேலே போடுங்க. ரெண்டாவது நம்ம எப்படியாவது ஏறிடுவோம்.
ஆ ஆட்டங்க.
பார்த்து போடுங்க டீ, மூட்டை பிரிஞ்சு பணம் ஏதாவது வெளியே வந்துட போகுது. அப்புறம் காற்றுல போய் பறந்துட்டு அலையும், நம்ம பறக்கிட்டு இருக்க முடியாது.
ஆ ஆட்டோ ஆட்டோ. ஏக்க, மொத நான் மேலே ஏறுதேன். போயிட்டு என் கையை கொடுக்கேன், இல்லைன்னா காலை கொடுக்கேன். எல்லாரும் பிடிச்சி மேலே வாரியலா?
ஏட்டி, அவன் அவன் ஃப்ரெண்டுக்கு சுட்டி உயிரையே கொடுப்பேன்னு சொல்லுவான், நீ கையை காலை கொடுக்கேங்கிறியே.
ஏக்க, இதுல ஏறுறதுக்கு எக்குக்கா உயிரை கொடுக்கணும். என் காலை கொடுத்தாலே போதுமே, நீங்க எல்லாரும் ஏறி வந்துருவீங்களே.
ஆ ஆமா, நல்ல ஐடியா தான். அவ காலு நல்லா வளர்த்தியா தானே இருக்கு. அவ காலை நீட்டினாலே போதுமே, எல்லாரும் அதை பிடிச்சு ஏறிடலாமே.
ஏக்க, அப்ப நான் மேலே ஏறுதேன், எல்லாரும் என் காலை பிடிச்சு வந்துருங்க.
ஆ சரி சரி.
ஆ இக்க, பார்த்து மெதுவா பிடிச்சு ஏறுங்கக்கா, உடச்சு கிடச்சி போட்டுறாதியே.
ஏன் டிக்கிரிக்கி பாதி அளவு தானே வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டு.
இக்கா அப்படியா எட்டாதோ? சரி சரி இருங்க. இக்க இப்ப எட்டுமா?
ஆ ஆ இப்போ எட்டும் டீ, இரு ஒருத்தர் ஒருத்தராக வாரோம்.
பாத்துக்க, நானே முருங்கக்கா மாதிரி தான் இருக்கேன், உடச்சு கிடச்சி போட்டுறாதியே.
ம் முத நான் போய்க்கிடுறேன்.
ராணியக்க, என்னைய பிடிச்சு ஏறுங்கன்னா ஏன் மேலெல்லாம் ஏறி வாரியே?
ம், எனக்கு இப்படிதான் ஏற தெரியும். ம், ஒரு வழியா நான் மேல வந்துட்டேன்.
நீங்க ஒரு ஆளு மேல வந்ததுக்கே எப்படி இருக்க? எல்லாரும் வந்தவனா நான் மேல போயிருவேன் போலயே. ஏ அடுத்து நான் சிங்கம் சிங்களா தான் வரும். அதே மாதிரி இந்த கருப்பாயி தவுண்டெல்லாம் வரமாட்டா, நடந்துதான் வருவா. ஏக்கோ என் வயிறு. ஏ இருமா, பாதி தூரம் வந்துட்டேன். ஏக்க தெரியாம காலை பிடிச்சு வாங்கன்னு சொல்லிட்டேன், அதுக்கு இப்படியா பண்ணுவியே எல்லாரும்?
ஏட்டி நெட்டூஸ், அடுத்து நான், சரியா?
ஏட்டி, நான் மெதுவா தான் நடந்து வாரேன், சரியா? வலிக்காதுன்னு.
ஏக்க இதுக்கு மேல வலிச்சா என்ன, வலிக்கலன்னா என்ன? நீங்க மட்டும்தான் பாக்கி, நீங்களும் ஏறுங்க. ஆ வலிக்குதே.
ஏட்டி, கைய கொடு.
ஏக்கா ஏக்க வீட்டுல போய் எனக்கு உப்பு தண்ணி ஒத்தடம் கொடுப்பீங்களா? ஏய் ஆண்டி, நல்ல தண்ணி ஒத்தடம் கொடுத்தா வேண்டாம்பியோ? ஏக்கா ஏதாவது ஒரு ஒத்தடம் கொடுப்பீங்களாக்கா?
உனக்கு தேவையாட்டி? சரி கொடுப்பேன், வா. வீட்டுக்கு போயிட்டு நல்லா கை காலெல்லாம் அமுக்கி விடுதேன்னு வா.
சரிக்கா.